Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். கார்த்திகை நட்சத்திரம்னா நீங்கள் மேசராசியில் பிறந்திருக்கலாம், ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருந்தீங்கன்னா 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவங்களாம் ரிஷபராசியில் பிறந்திருக்கலாம். நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, இங்கே நாம் குரு பெயர்ச்சி பலன்கள் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற பொது பலனை பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த வருஷம் குரு பகவான் பார்த்திங்கன்னா மே 1ஆம் தேதி 2024 வருஷம் புதன்கிழமை மத்தியானம் சுமார் 1 மணி அளவில் இது வரைக்கும் மேசராசியில் இருந்தவர் ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கார்த்திகை அப்படின்னாலே நீங்கள் சூரிய பகவானுடைய அனுகூலத்தில் பிறந்தவங்கன்னு அர்த்தம், உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்கள் நட்சத்திரத்தில் தான் அவர் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். கிட்டத்தட்ட அவர் ரிஷபராசியில் சூரியன் ரெண்டாம் முதலே சொன்ன மாதிரி கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள், அதுக்கப்புறம் ரோகிணி மிருகசீச நட்சத்திரம், சுமார் ஓராண்டு காலங்கள் ரிஷபராசியில் உங்கள் நட்சத்திரத்தில் குறிப்பாக அவர் ஒரு 3 மாதம் அல்லது 4 மாதம் சஞ்சாரம் பண்ணுவார். இடையில பார்த்தீங்கன்னா அந்த ரிஷபராசியில் அவர் கிட்டத்தட்ட அக்டோபர் 9ஆம் தேதி 2024 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் சுமார் ஒரு 4 மாதம் வக்ரம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். எங்கே? ரிஷபராசிலேயே. இது எல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குரு பகவானால் என்ன மாதிரியான பலன்கள் அல்லது செய்வார் இந்த வருஷம் அப்படிங்கிறத பொது பலனை பார்க்குறோம். ஃபஸ்ட்டு இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த ஒரு பெரிய மனக்குழப்பம் நீங்கும். கடந்த காலங்களில் தேவையில்லாத விரயம், நஷ்டம், வைத்திய செலவினங்கள் இதெல்லாமே இருந்த நிலைமைகள் மாறி இயற்கையாகவே இப்போ உங்களுக்கு தெய்வ அனுகூலம் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குரு பகவானால் இருக்குது. உங்களுக்கு வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் அவருடைய அனுகூலத்தால் மீண்டு வருவதற்கான சந்தர்ப்பத்தை இந்த வருஷம் உங்களுக்கு உருவாக்குவார். அதோட இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த எதுலேயுமே ஒரு தைரியம் இல்லாத சூழ்நிலை, எதுலேயுமே ஒரு தன்னம்பிக்கை இல்லாத காலகட்டங்கள், யாரையுமே நம்பி மோசம் போன காலகட்டங்கள், யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுங்கிற ஒரு சூழ்நிலைகளில் தடுமாற்றம் இருந்த நிலைமைகள்லாம் மாறி நல்லது எது கெட்டது எது அப்படின்னு உங்களுக்கு உணர்த்தக்கூடிய காலம் இந்த குரு பெயர்ச்சி. ஆக கார்த்திகை நட்சத்திரம் உங்களுடைய நட்சத்திரத்திலே அவர் சஞ்சாரம் பண்ணுறதுனால உங்களுக்கு இயற்கையிலேயே நல்லதொரு தெய்வ அனுகூலம் கிடைக்கும். இந்த வாய்ப்பை நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கங்க. இந்த வருஷம் ஃபஸ்ட்டு உங்களுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஃபைனான்சியலாக இந்த வருஷம் உங்களுக்கு பெரிய கிரைசஸ் ஒன்றும் இல்லை, கஷ்டங்கள் இல்லை. கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் இருக்கும், லிக்விட் கேஷ் இருக்கும். யாருடைய மணியாவது நீங்கள் ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க பணத்தை. இதெல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிப்பவர்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள்லாம் நிறைய உருவாகும். இந்த வருஷம் நீங்கள் தேவையில்லாத மனக்குழப்பங்கள் வேண்டாம், துணிஞ்சு செய்யுங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் உங்களுடைய வெற்றி கன்ஃபார்மாக இருக்குது. இந்த வருஷத்தில் ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையும். ஏன்னா இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அம்மா உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்பு அல்லது அம்மா விட்டு நீங்கள் பிரிஞ்சு போவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. அதுலேயும் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி குடும்பத்தில் சுபகாரியங்கள் இது வரைக்கும் நடக்காமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நடக்கும். ஒரு சுபகாரியங்களுக்கும் இன்னொரு சுபகாரியங்களுக்கும் இது வரைக்கும் நீண்ட இடைவெளி இருந்த குடும்பங்களுக்கெல்லாம் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்களும் அடிக்கடி சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்குவீங்க. எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக நான் முதலே சொன்னது மாதிரி தெய்வ அனுகூலம், அடிக்கடி தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம், கோயிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. இது எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்கள் மதத்தின் மேல் உங்களுக்கு பற்று அதிகமாக இருக்கும். சமுதாயத்தில் உங்களுக்கு அக்கறை இருக்கும். உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும். இதெல்லாமே குரு பகவான் உங்களுக்கு செய்வார் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. அதோட ரொம்ப நாளாக நீங்கள் ஏதாவது சின்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடிக்கடி ட்ராவல் பண்ணுவீங்க. அந்த ட்ராவல் உங்களுக்கு வேலை நிமித்தமான ட்ராவலாக இருக்கும். அதுவும் உங்களுக்கு நன்மையை செய்யும். எல்லா விதமான உறவுகளையும் நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். இதுதான் ரொம்ப முக்கியம். இல்லைன்னா உறவுகளால் சின்ன சின்ன மன வருத்தங்கள் அதுவும் வந்துட்டு போகும் லைஃப்பில். இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகளை உருவாக்குவார். அது மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது விவசாயத்தில் இருக்கீங்க, ஃபார்ம் இண்டஸ்ட்ரி பண்ணுறீங்க, ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். உற்பத்தி சார்ந்த துறைகளில் நீங்கள் இருந்தீங்கன்னா ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த உங்களுக்கு சேல்ஸு, வருமானத்தை அவர் கொடுப்பார் குரு பகவான். அது மட்டுமல்ல, நீங்கள் வேறு இண்டஸ்ட்ரியல் லைனில் இருந்தால் இந்த வருஷம் உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. பட் அதே சமயத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய கெரியரில் பெரிய லெவலில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த வருஷம் உங்களுக்கு லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் இருந்தால் கூட அந்த லவ் சக்ஸஸ் ஆகல நிறைய ஸ்ட்ரகிள் பிரச்சனை இருக்குது. இந்த வருஷம் உங்களுடைய கெரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஜாபை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, நல்லாவே இருக்குது. நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும் ரொம்ப பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய வேலையில் நீங்கள் கவனம் செலுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் உங்களுக்கு முன்னேற்றம், உங்களுடைய ஜாபில் நல்ல வருமானம், சம்பாத்தியம், ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், இது அத்தனையும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நீங்கள் ஓன் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பரவாயில்லாமல் இருக்கும். பார்ட்னர்ஷிப்போடு பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார். நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில் அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறவங்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு நல்ல ஒரு தொழில் முனைவோராக வரணும், ஆண்டர்பிரனராக வரணுங்கிறவங்கெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். அதற்கான சோர்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாத்துக்கும் மேலே உங்களுக்கு புதுசாக ஃப்ரெண்ட்ஷிப் செட் ஆவாங்க. அதுலேயும் அந்நிய பாஷை பேசக்கூடியவங்க, அந்நிய மொழி பேசக்கூடியவங்க உங்களுக்கு நண்பர்கள் யதார்த்தமாக அமைவார்கள். அல்லது ஏற்கனவே இருந்தாங்கன்னா அவர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், நன்மை இது எல்லாமே இருக்குது. உங்களுடைய மூத்த சகோதரிகளாலும் நன்மைகள் உண்டு. இந்த வருஷம் உங்களுடைய பாலிட்டிக்ஸ் பரவாயில்லாமல் இருக்கும். அரசியல் வாழ்க்கை இருந்தால் கூட எப்பயுமே நீங்கள் விழிப்போடு இருங்க. அதோட கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு உங்களுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். இந்த வருஷம் நீங்கள் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது ட்ரேடிங் பண்ணணும், வேறு ஏதாவது இன்ட்ரா ட்ரேடிங் பண்ணுறவங்கெல்லாம் பார்த்து பண்ணுங்கள். ஒரு பக்கம் லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம் நம்முடைய உணர்வுகளை தூண்டிக்கிட்டே இருக்கும். கவனம். நீங்கள் வேறு ஏதாவது டிஜிட்டல் கரன்சி வாங்குறதா இருந்தால் வாங்குங்க. பட் பிட்காயின்ஸ், கிரிப்டோ கரன்சி இதெல்லாம் வேண்டாம். இதெல்லாம் லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம். நம்முடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், நமக்கு பிரயோஜனம் இல்லை. அடக்கி வாசிங்க. இந்த குரு பெயர்ச்சியில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் முருகனுடைய தரிசனம், முருகனுடைய வழிபாடு பிரதானமாக பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் தட்சிணாமூர்த்தியினுடைய ஒரு வழிபாடும் சிவ தரிசனமும் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றம், முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.